குமரன் கங்கா ரெண்டு பேருமே கோயிலுக்கு வந்திருக்காங்க. கோயிலுக்கு வந்து சாமியெல்லாம் கும்பிடுறாங்க. கும்பிட்டு முடிச்சிட்டோன்னே ஒரு இடம் பார்த்து உட்காந்துட்டு இருக்காங்க. ரெண்டு பேருமே பேசிட்டு இருக்காங்க. எனக்கு கடையை நினைச்சதாங்க ஒரு மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கங்கா சொல்றாங்க. அதெல்லாம் பார்த்துக்கலாம் கங்கா அப்படின்னு சொல்லிட்டு குமரன் சொல்றாரு. ரெண்டு பேருமே பேசிட்டு இருக்காங்க. அப்ப அங்கிருந்து ராகினி வந்து சாமி கும்பிட்றத பாக்குறாங்க கங்கா. பார்த்தோன்னே பயங்கரமா கோவம் வருது. அப்படி கிட்ட போய் நிக்கிறாங்க. போகாத கங்கா ப வா அப்படின்னு சொல்லிட்டு குமரன் கூப்பிடுறாரு. ஆனா கேட்கவே இல்லை. கங்கா போயிட்டு பயங்கரமா திட்டுறாங்க. ஏய் ரா, எவ்வளோ தைரியம் இருந்தா உனக்கு என் தங்கச்சை கடத்திருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. என்ன ரெண்டு பேரும் சேர்ந்து பிரச்சனை படத்துக்காக வந்திருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ராகினி சொல்றாங்க. நாங்க பிரச்சனை பண்ண வந்திருக்கோமா, நீ தாண்டி பிரச்சனை பண்ணிட்டு இருக்க. அவளுக்கு தான் கல்யாணம் ஆயிடுச்சுல்ல, அவ உண்டு அவ வாழ்க்கை உண்டு வாழ்ந்துட்டு இருக்கா. அவளை எதுக்காக நீங்க கடத்துனீங்க, எவ்வளோ தைரியம் இருக்கணும் உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவமா திட்டுறாங்க கங்கா. ஆமா உன் தங்கச்சிக்கு கல்யாணம் ஆயிடுச்சு சரி, ஆனா அந்த நிவின் எப்ப பார்த்தாலும் உன் தங்கச்சியே தானே நினைச்சிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. என் தங்கச்சி அவன் நினைச்சா அவன்கிட்ட போய் கேளு, எதுக்குடி ஏன் தங்கச்சி கடத்தின? அக்கா நான் இருக்கேன் கேட்கறதுக்கு. ஆமா நீலாம் எதுக்குடி இங்க சாமி கும்பிட்றதுக்கு வர? உனக்கெல்லாம் இங்க சாமிலாம் கும்பிடவே கூடாது, இங்க நல்லவங்க மட்டும்தான் வருவாங்க, நீ எதுக்குடி இங்க வர? நானே உன்னை மன்னிக்க மாட்டேன், அந்த சாமி எப்படி உன்னை மன்னிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோமா கங்கா கத்துறாங்க. ராகினியை பார்த்து சுத்தி எல்லாரும் நின்று வேடிக்கை பார்க்கறாங்க. எல்லாரும் வேடிக்கை பார்க்கறாங்கன்னு ராகினி சொல்றாங்க. எல்லாரும் வேடிக்கை பார்த்தாலும் திருந்துற ஜென்மமா நீ, நீ அந்த குடும்பத்துல இருந்தா வந்திருக்க, உனக்கெல்லாம் சூடு சொரணம் மானம் ஏதாவது இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவமா கங்கா பேசிட்டு இருக்காங்க. வந்திருக்காங்க வா அப்படின்னு சொல்லிட்டு குமரன் கேட்கறாரு. குமரனுக்கும் கோவம் வருது. நீ எதுக்காக காவேரி கடத்துறீங்க, உங்களுக்குலாம் என்ன அறிவே கிடையாதா? அவ்வளவுதான், இனிமே காவேரி மேல கை வச்சிங்க அவங்கள கொலை கூட பண்ணிடுவான் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவமா கங்காவும் திட்டுறாங்க, குமரனும் திட்டுறாங்க. ரொம்ப அசிங்கமா இருக்கு அவளுக்கு. அங்க இருந்து அப்படியே போறாங்க. கார்ல போகும்போது பார்த்தா அங்க நிவின் வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. ஆமா இவன் எதுக்காக இங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு ராகினி யோசிக்கிறாங்க. அப்படியே காரை நின்று பாக்குறாங்க. அப்போ ஆப்போசிட்ல காவேரி நடந்து வராங்க. என்ன இவங்க வரா, ஓ ரெண்டு பேரும் பேசிக்க போறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ராகினி பார்த்துட்டு இருக்காங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து நின்று பேசிட்டு இருக்காங்க. எல்லாமே நடந்தது எல்லாமே தப்பு தான், எனக்கு தெரியாம தான் நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நிவின் சொல்றாரு காவேரி கிட்ட. சரி விடுங்க பரவாயில்ல, அதுல என்ன இருக்கு இப்போ அப்படின்னு சொல்லிட்டு. இல்ல உன்னை காப்பாத்தும் போது விஜய் என்கிட்ட ஒண்ணு சொன்னாரு, அவசரப்பட்டு நீ கல்யாணம் பண்ணிக்காத, ஒரு பதினோரு மாசம் வெயிட் பண்ணு, உனக்கு நீ நினைச்சதெல்லாம் நடக்கும் அப்படின்னு சொன்னாரு. ஆனா அதுக்கு என்ன அர்த்தம்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு நிவின் காவேரி கிட்ட சொல்றாரு. அவர் ஏதோ இதுல சொல்லியிருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு காவேரி அப்படியே யோசிக்கிறாங்க. சரி நிவின் இங்க பாருங்க, இந்த மாதிரி பொதுவான இடத்துல என்னை எதுக்காக நீங்க மீட் பண்றீங்க? இனிமே என்னை பார்க்கணும்னு நீங்க நினைக்காதீங்க. எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, என்னோட வாழ்க்கை நான் சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்கேன். அடிக்கடிக்கு உங்களை இப்படி பார்க்க முடியாது, உங்களுக்கு எனக்கு எந்த சம்மந்தமும் இல்லை, என்னோட வாழ்க்கையில ஒரு ஒரு காலத்துல இருந்தீங்க அவ்வளவுதான் அப்படின்னு காவேரி பேசிக்கிட்டே இருக்காங்க. அப்போ ராகினி ஃபோன் பண்றாங்க. விஜயோட தம்பி அஜய்க்கு ஃபோன் பண்றாங்க. ஹை ராகினி அப்படின்னு சொல்லிட்டு அட்டன் பண்ணி பேசுறாரு. இங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரை வர வைக்கிறாங்க. அவர் வந்தோடனே ஹாய் ராகினி அப்படின்னு சொல்றாரு. அங்க பாருங்க என்ன நடக்குதுன்னு அங்க பாருங்க, காவேரி யார் கூட பேசிட்டு இருக்காங்கன்னு தெரியுதா? அவங்களோட முன்னாள் காதலனோட பேசிட்டு இருக்காங்க. ஒரு குடும்பத்துல கல்யாணம் பண்ணிட்டு லவ்வரோட பேசினா நல்லா இருக்குமா? அது அந்த குடும்பத்துக்கு நல்லதா அப்படின்னு சொல்லிட்டு ராகினி அஜய் கிட்ட சொல்றாங்க. நான் கூட இப்ப லவ் பண்ணிட்டு கல்யாணத்துக்கு அப்புறமும் அப்படி பண்ணா உங்களுக்கு பிடிக்குமா அப்படின்னு சொல்றாங்க. ஏன் நீங்க ஏதாவது லவ் பண்றீங்களா என்ன அப்படின்னு சொல்லிட்டு அஜய் கேட்கறாரு. இல்ல இல்ல அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அங்க பாருங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்காங்க, நீங்க ஒரு போட்டோ எடுங்க, நானும் எடுக்கிறேன், இதை உங்க வீட்டுல கொண்டு போய் காட்டுங்க, இங்க பாருங்க காவேரி எல்லா இடத்துலயும் சுத்திட்டு இருக்காங்க, அதுவும் லவ்வர் கூட ரோட்ல தனியா மீட் பண்ணி பேசுறாங்க அப்படின்னு நீங்க போய் வீட்டுல சொல்றீங்க. சொன்னா வீட்டுல நல்லா சண்டை வரும். கண்டிப்பா இதெல்லாமே நடக்கணும், அவங்கள சரி பண்ணுங்க. இல்லைன்னா குடும்ப மானம்ன்றது எவ்வளோ முக்கியம் பாருங்க, குடும்ப மானம் காத்துல பறந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ராகினி அஜய் கிட்ட சொல்றாங்க. ஆமா ஆமா நீங்க சொல்றதெல்லாம் உண்மைதான், நான் போட்டோ எடுத்துட்டு வீட்டுல எடுத்துட்டு போய் அப்பா கிட்ட அம்மா கிட்ட எல்லார்கிட்டயுமே நான் சொல்றேன் அப்படின்னு சொல்றாரு அஜய். அப்ப ராகினி யோசிக்கிறாங்க, என்னையா திட்டினீங்க கோயில்ல வச்சு உன் தங்கச்சி வாழ்க்கை எதுவும் பண்ணக்கூடாதுன்னு, உன் தங்கச்சி வாழ்க்கை அழியறதே என்னாலதான், நான் மட்டுமே போதும். இப்போ நிவினும் காவேரியும் சேர்ந்து நின்று பேசியிருக்காங்க, இது ஒரு பிரச்சனை போதும், வீட்டில் எல்லாருக்குமே நல்ல ஒரு ஒரு மாதிரி சந்தேகமே வந்துடும். கொஞ்சம் கொஞ்சமாகவே அவள் வாழ்க்கை அழிஞ்சிரும். என் கோயிலில் எல்லாரும் முன்னாடியும் தங்கச்சி எதுவும் பண்ணக்கூடாது, அசிங்கமாக படுத்துனீங்க அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளேயே யோசிக்கிறாங்க ராகினி கங்காவை நினைச்சி. கங்கா குமரன் கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க, அவளுக்கு எவ்வளோ திமிரு இருந்து இப்படிலாம் பண்ணியிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவமா பேசிட்டு வராங்க. சரி விடு கங்கா, நீ இவ்வளோ கோவப்படாத விடு, அதான் அவளை பிடிச்சி திட்டிட்டோம்ல, கண்டிப்பா இனிமே அந்த மாதிரிலாம் பண்ண மாட்டாங்க சரியா, நீ எதுக்காக இவ்வளோ டென்ஷன் ஆகுற, கொஞ்சம் அமைதியா வா அப்படின்னு சொல்லிட்டு குமரன் கங்கா கிட்ட சொல்றாரு. இல்லைங்க என்னால் இதெல்லாம் தாங்கவே முடியல. சரி தாங்க முடியலன்னு சொல்ற, உன் தங்கச்சி மேல உனக்கு இவ்வளோ பாசம் இருக்கு, ஆனா பாசமே இல்லாத மாதிரி நீ கோவப்படுற அப்படின்னு சொல்லிட்டு குமரன் சொல்றாரு. என்னதான் இருந்தாலும் அவ என்னோட தங்கச்சிங்க, அவ மேல இருக்க பாசம் எனக்கு எப்படி குறையும் அப்படின்னு சொல்லிட்டு கங்கா சொல்றாங்க. அதை பார்த்தோன்னே குமரன் பயங்கரமா சந்தோஷப்படுறாரு.